டூரிஸ்ட் அட்ராக்ஷன் ஸ்பாட் அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துக்குமே போகல அங்கே லைஃபாக என்ன இருக்கோ மார்க்கெட் ரோட்ஸ் சைனீஸ் ப்ளேஸஸ் இந்தியா லிட்டில் இந்தியா இந்த மாதிரியான அப்புறம் முருகன் கோயிலும் ட்வின் டவரும் கண்டிப்பாக காட்டி ஆகணும் சார் இல்லைனா மலேசியான்னு நம்ப மாட்டாங்க ஸோ அதனால் அது ரெண்டு மட்டும் அட்ராக்ட் டூரிஸ்ட் அட்ராக்டிவ் பிளேஸ் மாதிரி இருக்கும் மற்றபடி அது வந்து எல்லா ப்ளேஸஸ்ஸுமே வந்து நார்மலாக அங்கே வாழ்கிற மக்கள் போகிற வர பிளேசஸ் தான் சார் ஷூட் பண்ணோம் இந்த மாதிரி டேரக்ட்டு சார் கேட்டேன் லக்கி பாஸ்கர் மாதிரி தீம்லாம் இருக்குது ஸோ அதை பேஸ்டாக எதுவும் ஸ்டோரி இருக்குமா இல்லை சார் லக்கி பாஸ்கருக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது சார் லக்கி பாஸ்கர் வந்து சரி ஒரு கான் அந்த மாதிரியான ஒரு ஆஸ்பெக்ட் ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மாதிரி க்ளோஸ்லி ரிலேட்டடாக இருக்கும் சார் பட் தீமாக பார்த்தீங்கன்னா அதுக்கு இதுக்கும் இந்த ரிலே ஒன்றும் சம்மந்தம் இல்லை சார் லக்கி பாஸ்கருக்கு ஹீரோயின்லேண்ட் அதான் நீங்க வரப்ப தமிழே தெரியாதுன்னு வந்து டைரக்டர் சார் சொன்னாரு நீங்க ஆனா அவ்வளவு அழகா தமிழ் பேசுனீங்க படத்துல வந்து தான் தமிழ் லேர்ன் பண்ணிக்கிட்டீங்களா இல்ல முன்னாடியே தமிழ் தெரியுமா இல்ல இல்ல படத்து ஷூட் பண்ணும்போது ஐ திங்க் ஐ காட் எ லிட்டில் மோர் பிராக்டீஸ் நீங்க பாருங்க இப்ப 30% தமிழ் தான் எவ்ரிथिंग எல்ஸ் இஸ் இங்கிலீஷ் பட் லைக் ஐ வாஸ் சேயிங் ஷூட் டைமிங்ல எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் கொடுத்திருக்காங்க ஏடிஸ் எல்லாரும் உட்கார்ந்துட்டு एवरीवन ஹஸ் 100 டிஃபரண்ட் திங்ஸ் டு டு பட் எவ்ரி எவ்ரி ஒன் ஒன் விஜய் சார் சார் மீ கொஞ்சம் சில சமயம் ஒரு நியூ லாங்குவேஜில் எங்கே வரணும் தெரியாது ஸோ அந்த சின்ன சின்ன விஷயத்தில் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஸோ இப்போ காட் தேர்ட்டி பர்சன்ட் பிகாஸ் ஹோப்ஃபுல்லி கோயிங் ஃபார்வர்ட் மேபி மேபி ஃபிஃப்டி பர்சன்ட் டே இல்லை ஃபர்ஸ்ட் படம் விஜய் அனோட எப்படி பண்ணீங்க அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் அப்புறம் வந்துட்டு தமிழில் வந்து அடுத்து உங்களுக்கு லைன் அப்பில் எவ்வளோ படம் இருக்கு ஏன்னா நீங்க நிறைய பேர் சொன்னாங்க நிறைய படம் உங்களுக்கு வரிசையாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஸோ அதை கொஸ்டின் ஒர்க்கிங் ஐ ஐ பர்டிகுலராக இருக்கணும் அட்மயர்ட் ஒரு ஆடியன்ஸ் மெம்பரான obviously, that i have always had uh, great admiration for. but uh, in the shooting process, la, i got to see a little bit of how sir uh, approaches a character, how he uses improvisations or a line, the break-up, the meaning, the change, how you can get all those smaller nuances. so as an artist, it was like a master class good. i've learned a lot. இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில மை நெக்ஸ்ட் ஃபில்ம் இஸ் மதராசி விஜய் சார் இந்த படத்துக்காக நீங்க என்ன ஹோம் ஒர்க் பண்ணீங்க கார்ட்ஸ் ஏதாவது ரியல் லைஃப்ல விளையாடுவீங்களா சொல்லுங்க தமிழ் விளையாடுவேன் தமிழ் விளையாடு மற்றபடி அங்கே இருக்க கார்ட்ஸ் எனக்கு அது விளையாட தெரியாது எனக்கு தெரியாது தெரியல ரம்மி டெய்லி விளையாடு ப்ராக்டிஸ் பண்ணி மியூசிக் சார் மியூசிக் டான்ஸ் சார் ஆ யார் நாகராஜா இந்த மாதிரி நான் கேள்வி ஒன்றாக மட்டும் தான்டா கேட்க முடியும் இல்லைடா அது ஆக்சுவலாக அந்த சீனில் அது வச்சோடனே என்ன மாதிரியா இருக்குன்னு கேட்டோடனே அவர் யோகி பாபு சார் கொடுத்த கமெண்ட்டு அவரையும் சொன்னார் சிவாவையும் சொன்னார் இன்னொரு இன்னொரு கீரன் சேர்த்து சொன்னார் அது படத்தில் இருக்குன்னு கேட்டா அப்படி சொன்னார் இல்லை இவர மாதிரி இருக்குது அவர் மாதிரி இருக்குன்னு சொன்னாப்புல ஸோ அது ஆ மூணு பேர் சொன்னாரா மூணு பேர் சொன்னார் அவர் டைமிங் தான் அது வேற ஒன்றும் இல்லை ஓகே தானா வேறதா கேள்வி இருக்காங்க ஒரு நிமிஷம் நாகராஜ் கேள்வி கேட்டு அப்புறம் என்ன சார் ஒரு கேள்வி வந்துருச்சு சார் ரொம்ப மைக் வச்சிருக்கா சார் மியூசிக் டைரக்டர் சார் ஒரு படத்தில் வந்து பாட்டுகள் எடுக்கும்போதும் ரீ ரெக்கார்டிங் அவங்களே தான் பண்ணுவாங்க ஆனால் இப்போ இளையராஜெலாம் பிஸியாக இருக்கும்போது தீபாவளியிலலாம் அஞ்சு படம் ஆறு படம் இருக்கும்போது அவர் தான் பண்ணுவாங்க நீ ஏன் ஆறாருக்கு மட்டும் வெளியில் இல்லை சார் இன்றைக்கி ஃபார்மட் மாறிடுச்சு ஸோ டிஜிட்டலாக இருக்கும் ஸோ இப்போ கிளாஸ் ஒர்க்கு வரப்போ நம்மளோட டேட்ஸு எல்லாமே சரியாக ரிலீஸ் ஆகணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணும் ஸோ என்னோடய இதுவாக வந்து அதை நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணி அதை முடிக்கணும் ஸோ இந்த மாதிரி ஒரு அர்ஜென்சியான டைமில் வந்து ஏதோ ஒன்று பண்ணணுமே அந்த மாதிரி உடன்பாடு எனக்கு பர்சனலாக கிடையாது ஸோ அவங்களும் வந்து நல்லா ஃபுல் இன்வால்வ்மெண்டோடு தான் ஒர்க் பண்ணாங்க ஸோ அதனால தான் இது பேக்ரவுண்ட் ஸ்கோர் என்ன எனக்கும் இன்னொரு ப்ராஜெக்ட் கம்மிட்டாக இருந்துச்சு ஸோ அவர் அந்த டைம் லைன் வந்து செட் ஆகலை வேற எதுவும் இல்லை விஜய் ப்ரோ ப்ரோ பிட்சா படத்துக்கு அப்புறம் வரிசையாக மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு படம்லாம் வருஷத்துக்கு பண்ணியிருக்கீங்க போன வருஷம் மூணு படம் இந்த வருஷம் இப்போ தான் அக்கௌண்டே ஆரம்பிக்குது எப்படி வருஷத்துக்கு மூணு படம் போது பண்ணுவானாமா தான் ப்ரோ என்ன ப்ரோ பண்ணால் ஏன் பண்ணுறேன்னு கேட்குறீங்க ப்ரோ நான் ஏன் பண்ணுன்னு கேட்குங்க ப்ரோ நான் என்ன பண்ணட்டும் ப்ரோ சொல்லுங்க ப்ரோ ப்ரோ இதுக்கு மேலே இப்போ யோசிச்சு பாருங்க ப்ரோ லிஸ்ட்லாம் எழுதி போட்டு நீங்கள் நீங்கள் தான் எல்லோரும் சாட்சி இல்லை எல்லோரும் சாட்சி அதனால் வந்து அந்த பண்ணதுக்கு நான் காரணம் இல்லை பண்ணாமல் போகிறதுக்கு நான் காரணம் இல்லை ஏன்னா சில சமயம் சில படங்களை பண்ணியிருப்போம் அப்போ முன்னாடி சொன்ன பதில் தான் அது என்னென்னா அந்த படங்கள் ரிலீஸ் வந்து நம்ம இப்போ இன்றைக்கி இந்த படம் ரிலீஸ் ஆகுதுனா இது நானாக ஃபிக்ஸ் பண்ணுறேன் இல்லை என் ப்ரொடக்ஷன் தான் ஃபிக்ஸ் பண்ணுது ஸோ சில படங்களை வந்து அவங்க நல்ல நாள் பார்க்கறது இல்லை தள்ளி போட்டதுங்களாம் அவர் சாய்ஸ் அதை அப்படி தேங்கி வரும்போது அது மொத்தமாக தெரிஞ்சிருக்கும் அப்படி தானே ஒழிய மற்றபடி நான் வழக்கமாக என்னுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் ரிலீஸ் வந்து ப்ரொடக்ஷன்ஸ் பிளான் பண்ணுறாங்க அவ்வளோதான் வேறு ஒன்றும் இல்லை ஓகே ப்ரோ சார் நீங்க இந்த வர்ணம் படத்தை பத்தி பேசுறீங்க அவர் ஹெல்ப் பண்ணாருன்னு அது வந்து எப்போமோ வந்த படம் நடுவுள பக்கத்து பக்கத்துக்கானு சொன்னீங்க நன்றி இதை சொன்னீங்க அதே மாதிரி நீங்க நிறைய பேருக்கு தயாரிப்பாளருக்கு நடிகர்களுக்கு கேமராமேனுக்கு இதெல்லாம் நிறைய வாய்ப்பு கொடுத்து போய்ங்க அவங்கெல்லாம் நன்றியோடு இருப்பாங்களா அவங்க அப்படி இல்லாம இருக்கும்போது உங்க மனநிலை எப்படி இருக்கும் இரண்டு நாள் முன்னாடி ஒரு இன்டர்வியூல எனக்கு கேள்வி கேட்டாங்க மத்தவங்க யூஸ் பண்ணிக்கோ நீங்க என்ன நினைக்கிறது கேட்டாங்க சரியா தெரிஞ்சா நல்லா யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இருந்தேன் அதே போலதான் இது மற்றபடி சார் இப்போ யாருக்காவது எதையாவது இப்போ இவர் இவர் எனக்கு ஒரு உதவி பண்ணார்னு வச்சுக்கோங்களேன் இவன் நாளைக்கு வந்துடுவான் இவன் வச்சு படம் ஒன்றும் நினச்சி கொண்டதில்ல அந்த அந்த நேரத்தில் தன்னுடைய தொழிலுக்கு சரின்னு எதையோ அதை அவர் செஞ்சார வழிய இந்த இவனுக்கு வாய்ப்பு தரணுங்கிறதுக்கு அவர் அது பண்ணல ஆனால் அந்த பலனை அடைஞ்சவன் நான் என்கிட்ட நன்றி விசுவாச நான் அதை திருப்பி செலுத்துவதற்கு காலம் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்குது அதுவும் நான் சும்மா ஓகே எது வேணால் பண்ணலாம் ஆர்முகத்தோடு பண்ணல என் தொழிலுக்கு சரியின் படுற இந்த கதை நல்லா இருக்கு இது சரியாக பண்ணுவான்னு நினச்சி ஸோ அந்த காலம் அந்த அந்த தொழிலுக்கான நியாயங்கிற தராசில் வச்சு தான் அது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிட்டு மிக இது கிடையாது ஸோ பட் ஆனால் எனக்கு அன்றைக்கி தேதிக்கு அந்த வேலை எவ்வளோ பெரிய வேலை செஞ்சதுன்னு இருக்குல்ல இவர் செஞ்ச ஏன்னா அது வந்து எப்படின்னா யாருடைய பார்வையாவது நம்ம மேலே விழுந்துறாதா அப்படிங்கிற ஒரு இயக்கத்தோடையே அது தெரிகிற ஒரு காலகட்டம் தான் ஓகே அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் காலம் சரியாக கணிஞ்சு வரும்போது ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து ஓகே நீங்கள் இங்கே எடுத்துருந்தீங்க ஓகே இதுக்கப்புறம் இந்த சீட்டு வந்து போங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த நிகழ்வு என் வாழ்க்கையில் இவருக்கு சாதாரணமாக இருக்கலாம் நம்மளும் இப்போ நீங்களோ நானும் இங்கே இருக்க எல்லாருமே வந்து சாதாரணமாக போது நம்ம யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு சின்னதாக ஒரு வேலை செஞ்சுருப்போம் அது அவர்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணியிருந்தார் மெய்யழகன் படத்தோட கதையை போல தான் அரவிந்த் சாம் சாரோட ஃபேமிலி ஒரு சைக்கிளை கொடுத்துட்டு போனதில் ஒரு குடும்பம் வந்து எவ்வளோ பெருசாக தாத்துக்கு கட்டத்தில் நான் வந்து போச்சுங்கிறது இல்லையா அவங்க கொடுக்கும்போது இந்த வச்சு சைக்கிள் வச்சு வாழ்க்கையில் முன்னேறுப்பா அப்படின்னு கொடுக்கல பட் அந்த சைக்கிள் வச்சுட்டு அந்த குடும்பம் எப்படி முன்னேறினாங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட உழைப்பு தான் காரணம் அதே போல் தான் பெருகிற உதவியோ இல்லை இந்த மாதிரி செய் செயல் கிடைக்கிறத வச்சு நம்ம இப்படி வரவங்கிறது தான் இருக்குது பட் இருந்தாலும் ஸ்டில் எனக்கு இன்னமும் அது இருக்குது அது உள்ளே இருக்குது அது இன்னமும் என்னை வந்து அதான் சொன்னாங்க உயிர்ப்போடு இருக்க வைக்கிறது ஸோ அதுக்கு என்றைக்குமே நன்றி கடன்பட்டிருக்குன்னு சொல்லுவோம் என்ன வேணால் நடக்கலாம் எனக்கு அவருக்கு சண்டைகள் வரலாம் மிஸ் அண்டர்ஸ்ட்ரண்டிக்கு வரலாம் அது வேறு ஒரு சம்பத்தினால் நிகழ்வது நான் துபாயில் விளாக்கும் போது என்னோடய பா சொன்னார் உனக்கும் இன்னொருத்தருக்கும் சண்டை வருதுன்னா அது ரெண்டு உடம்புக்கான சண்டை இல்லை ஒரு ஒரு பிரச்ச ஒரு விஷயத்தை பற்றின சண்டையை ஒழிய அது தனி மனுஷனுக்கானது இல்லை அப்படின்னு சொல்லுவோம் அது எனக்கு ரொம்ப முக்கியமான பாடமாக நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்ரண்டி வரலாம் சண்டை என்ன வரலாம் பட் ஆனால் அவரால் நான் பெற்ற பலன் என் வாழ்க்கையில நடந்த மாற்றங்கள் வந்து யாரும் மாற்ற முடியும் ஒருவேளை இதெல்லாம் கடவுள் தான் பிளான் பண்ணி செய்றார்னா அந்த கடவுள் எனக்கு பிளான் பண்ணி அனுப்பின ஒரு ஆளாவே பார்க்கறேன் ஓகே இந்த வேலையை ஒரு சேஞ்சேங்குன்னு சொல்றாங்க அது அப்படியே தான் பார்க்கற செனத் சார் உங்களுக்குதா கேள்வி இது வரைக்கும் இல்ல உங்களுக்கு தான் நமக்கு தான் இது ஆமா இது வரைக்கும் எந்த பிரஸ் மீட்லயே எப்பவுமே கண்ணாடி போட்டு நாங்க பார்க்கவே இல்லை உங்களை இந்த பிரஸ் மீட்டுக்கு வந்து கண்ணு தெரியலena இல்ல இல்ல இந்த பிரஸ் மீட்டுக்கு வரும்போது நீங்க எங்க பார்க்கறீங்கன்னே தெரியல கண்ணா கண்ணாடி பாருங்க என் கண் நல்லாவே தெரியும் மிஸ்கினுக்கு போட்டியாக வந்துட்டு கிளாஸ் போடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன் ஏன்னா அவரோட ட்ரைன் படுத்து மிஸ்கின் சார்க்கு போட்டியாக போடுறதும் நான் டேரக்டாக தான் சார் அவனுக்கு கண்டிப்பாக கண்ணாடி போட்டால் மிஸ்கின் ஆக முடியாது சார் அதனால் அவரோட வேலை செஞ்சுருக்கேன் மிஸ்கின் அவர்களுடைய மூளை எப்படி எங்குன்னு எனக்கு நல்லா தெரியும் சார் எனக்கு வந்து இந்த நான் ஷோ பண்ணல சார் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஷோவில் நிற்கும்போது என் கண் வந்து ட்ரை ஆகிடுச்சி சார் அப்புறம் வந்து அதனால் இது என்ன சொல்லுவாங்க ஐயோ ஐடாப் சார் அது இன்னும் பேச சொல்லுவாங்கடா லூப்ரிகன்ஸ் லூப்ரிகன்ஸ் தேவைன்னு சொல்லுவாங்க அதனால அது போட வேண்டியதாக இருந்தது இப்போயும் பிரெஸுக்கு வரும்போது ரொம்ப நேரம் போட்டதுனால சீக்கிரம் ட்ரை ஆகிடுது அதனால தான் சார் வேறு மற்றபடி என் கண்ணு நல்லாவே இருக்குது சார் நல்லா இருக்குது சார் மிஸ்கின் சாருக்கு போட்டியாக எப்படி சார் டயர் ஆக பாருங்க எந்த வருஷம் சார் நான் போட்டி போட தான் சார் மிஸ்கின் சாரோட போட்டி போடணும் நீங்கள் சொல்லுங்கள் சார் எனக்கு தான் தெரியுமா அந்த மனுஷன் வீட்டுக்கு போங்க சார் அவர் பா அவர் புத்தகத்துல தூங்குறாரு எல்லாம் படுக்கலை படுத்துகிறான்னு தெரியுது அவ்வளோ படிக்கிற ஒரு ஆளு நீங்கள் அவர்கிட்ட போய் எந்த விஷயம்னா கேளுங்க யாரோன்னா கேளுங்க ரொம்ப ஆத்மாத்தவும் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷன் மறைக்க தெரியாது அவருக்கு ஸோ எனக்கு அவரோட சிந்தனையும் சரி ரொம்ப சின்சியராக ரொம்ப ஆழமாக ரொம்ப நேர்மையாக படம் பண்ணக்கூடிய மனுஷன் நான் இதுக்கு அவரோட போட்டி போடுவேன் ரசிக்க நான் எடுத்துட்டு அவருக்கு ஒரு சகோதரனாக இருக்கேன் தம்பியா இருக்கிறேன் என்னை கண்ணம்மான்னு செல்லமா கூப்பிடுவாப்புல ஸோ அப்படியே இருந்துகிட்டு போகிறேன் நான் இதுக்கு அவரோட போட்டி போகணும் நாளைக்கு நான் படம் பண்ணாலும் அவர் என்னை வந்து ரசிச்சு கண்ணம்மான்னு என்னை முதல்ல பார்த்து கொண்டாடக்கூடிய மனுஷன் கடைசி விஷயம் ஒரு படத்தை பார்த்து அவருக்கு என்ன சார் இருக்கு விசாரணை ஒரு படத்துக்கு அவர் ஏன் சார் இருப்போம் சமுதகனி சார் சொன்னார்ல அவரு நிஜமாவே சினிமாவை அவ்வளோ உண்மையா ரொம்ப நேர்மையா நேசிக்கூடிய ஒரு மனுஷன் அவரு அவர் பேசுறதுக்கு முன்ன பொண்ணு புரிஞ்சிக்கப்படலாம் ஒழியே அவர்கிட்ட அந்த மாதிரியான எந்த விதமான யாரையும் இறக்கி பேசணும் எண்ணமே இருக்குது ஏன்னா தன்னுடைய இப்போ இங்கே வரோம் இன்னைக்கு உட்காந்து பேசுறோம்னா என்னென்னா படம் ரிலீஸ் ஆகுது நீங்க தான் எங்களோட படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை இருக்குது நாங்கள் பேசுறோம் சம்பந்தம் இல்லாத வேற ஒருத்தர் படத்தை இங்கேருந்து போய் மணிகண்டன் போய் பார்த்து உட்காந்து சந்திச்சு அதை பேசி படம் பார்த்து ஒரு வீடியோ எடுத்து போட வேண்டிய அவசியம் அவருக்கு என்ன இருக்கு போது அற்புதமான நான் சந்திச்சதுல ஓகே தேங்க்யூ சார் டேரக்டர் சார் ஒரு கேள்வி ஒரு கேள்வியிலே மூணு கேள்வி நான் தான் என்னன்னா ஃபஸ்ட்டு இந்த உங்க பாட்டு உருகுது உருகுது பாட்டு ஒரு எழுபத்தஞ்சி லட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்குது அந்த மியூசிக் டைரக்டர்ல பக்கத்தில் உட்காந்து நீங்க வேலை அவர் பிரமாதமான மியூசிக் டைரக்டர் ஜெயசதிபாத சாரே சொன்னார் ஆனால் நீங்க உட்காந்து வேலை வாங்கினதுனால தான் அப்படியா படத்துலையும் வேற பாட்டு அதிகம் இல்லைன்னு சொன்னீங்க அது ஒரு கேள்வி அடுத்தது ஒரு படத்தில் வில்லன் நல்லா இருந்தால் தான் ஹீரோ டெப்த்தாக காணிக்க முடியும் தான் அதனால தான் அவினாஷும் பப்ளுவும் தேடி